இல்லுமினாட்டியின் ரகசிய நோக்கங்கள். இல்லுமினாட்டியின் இறுதி நோக்கம் எதிர்காலத்தில் உலகை ஒரு குடையின் கீழ் ஆள்வது மட்டுமே. அதாவது உலகம் முழுவதற்கும் ஒரே அரசாங்கம், ஒரே கரன்சி, ஒரே கொள்கை. மக்களால் மதம் இல்லாமல் இருக்க முடியாது. அவர்கள் பிறக்கும்போது இயற்கையாக அவர்கள் உதிரத்தில் கலந்துவிட்ட உணர்வு அது. பழைய மதங்கள் எதுவும் இல்லுமினாட்டிக்கு ஏற்புடையதல்ல. ஆகவே எதிர்காலத்தில் புதிதாக ஒரு மதம் உருவாக்கப்படும். இவர்கள் உருவாக்கும் மதத்தை தவிர வேறு அனைத்து மதங்களும் அழிக்கப்படும். தேசங்களுக்கிடையே உள்ள எல்லைகள் தகர்க்கப்படும். யாரும் எந்த ஒரு தேசம் குறித்தும் பெருமை பேசக்கூடாது. பயமுறுத்தல்கள் மூலமும் மனித மூளையை கட்டுப்படுத்தும் டெக்னோட்ரானிக்ஸ் மூலமும் ஒவ்வொரு மனிதனும் இவர்களுடைய சொல்படி நடக்கும்படி செய்வது, தொழில் மயமாவதையும் அணுமின்சாரம் தயாரிப்பதையும் முழுவதுமாக நிறுத்திவிட்டு ஜீரோ கிரோத் சொசைட்டியாக உருவாக்குவது, கம்ப்யூட்டரும் சேவை தொழில்களையும் மட்டும் விட்டு வைப்பது, மிக அத்தியாவசியமான தவிர்க்க இயலாத ஒன்றிரண்டு தொழிற்சாலைகளையும் மெக்சிகோ போன்ற அடிமை தொழிலாளிகள் நிறைய கிடைக்கும் இடங்களுக்கு மாற்றிவிடுவது. அமெரிக்காவில் தொழிற்சாலைகளே இல்லாமல் போனால் தகுதியும் இல்லாத எந்த வேலையையும் வாங்க முடியாத இளைஞர்கள் ஓபியம், ஹெராயின், கோகைன் போன்ற போதை பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு சிறிது சிறிதாக அவ்வினம் அழிந்து போக வழி ஏற்படுத்துவது, மெதுமெதுவாக போதை மருந்துகள், நீலப்படங்கள் போன்றவற்றுக்கு கலை வடிவம் என்ற அந்தஸ்து கொடுத்து பின் மெல்ல அவற்றை சட்டமாக்கி எல்லா இடங்களிலும் அவற்றை நீக்கமற நிறையச் செய்வது போன்றவை இவர்களின் எதிர்கால திட்டங்களில் சில. கம்போடியாவில் போல்பாட் அரசாங்கத்தில் மக்களைக் கொன்று குவித்ததைப் போல் உலகின் பல நாடுகளில் மக்களைக் கொன்று குவிக்கும் அரசாங்கங்களை நிறுவுவது, இல்லுமினாட்டிக்கு பயன்படாத அனைத்து முன்னேற்றத்தையும் தடுத்து நிறுத்துவது, ஃபியூஷன் டார்ச் என்கிற ஒருவித விஞ்ஞான கண்டுபிடிப்பு மட்டும் எதிர்காலத்தில் நிகழ்ந்து விடுமேயானால் இயற்கை வளங்கள் குறிப்பிட்ட அளவு என்றில்லாமல் அது பெருகிக் கொண்டே போகக்கூடிய சாத்தியங்கள் உருவாகிவிடும். அது தங்களுடைய அதிகாரத்துக்கு சவால் விடக்கூடிய வல்லமையை பெறும் என்பது இவர்களது விஞ்ஞானம் குறித்த அச்சங்கங்களில் ஒன்று. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது இவர்களது எண்ணம். 2050வது வருடத்துக்குள் சிறு சிறு போர்கள், நோய்கள், பட்டினி போன்றவற்றால் மூன்றாம் உலக நாடுகளின் மக்கள் தொகையில் குறைந்தபட்சம் 300 கோடி பேராவது குறைக்கப்பட வேண்டும் என்று ஒரு பெருந்திட்டம் இவர்களுக்கு இருக்கிறது.
எந்த உபயோகமும் இல்லாமல் சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் கூட்டம் என்று அவர்களை வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை எப்படி செய்வது என்பதற்கு ஒரு குழுவையே அமைத்து ஆராய்ந்து வருகிறார்கள். மக்களிடையே அவர்களை தூண்டும் விதமாகவும் பயமுறுத்தும் வகையிலும் தொடர்ந்து பற்பல பிரச்சனைகளை உருவாக்கிக் கொண்டே வந்து மக்கள் தாங்கள் அப்படி வாழ்வதில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லாமல் சலிப்புற்று போகச் செய்ய வேண்டும் என்பது இன்னொரு திட்டம். Federal Emergency Management Agency FEMA என்கிற ஒரு அமைப்பு அமெரிக்காவில் ஏற்கனவே இயங்கி வருகிறது. ஒரு நாட்டில் ஏதோ ஒரு காரணத்துக்காக பெருங்குழப்பம் ஏற்பட்டால் அதை எப்படி சமாளிப்பது என்பது குறித்து பல திட்டங்களை இவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள மதத்தினுடைய கட்டுப்பாடுகளிலிருந்து வெளியேறும் வண்ணம் மதம் சம்பந்தமாக அவர்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கும்படி செய்து மக்களை நேர்மையற்ற ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கையை வாழச் செய்வதன் மூலம் அவர்களிடையே விரோதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது அதில் ஒரு வழி. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவம் ஆகிய அனைத்து மதங்களிலும் இப்படிச் செய்யும் திட்டம் இவர்களுக்கு இருக்கிறது. உலகப் பொருளாதாரமே நசிந்து போகும்படி செய்து அரசியல் ஸ்திரத்தன்மையை ஆட்டங்காணச் செய்து மக்களை குழப்பத்தில் விட்டுவிடுவது. எல்லா நாட்டு குழப்பங்களுக்கும் தங்களை அமெரிக்காதான் வந்து காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையில் அவர்களை வைப்பது. இனி தங்கள் நாட்டிலுள்ள அமைப்புகளை நம்பி பிரயோஜனம் இல்லை. United Nation, IMF, Bank of International Settlement, World Court என எதற்கெடுத்தாலும் இத்தகைய ஒரு உலக அரசினுடைய தயவை எதிர்பார்க்க வேண்டிய நிலையில் எல்லா நாடுகளையும் விட்டு வைப்பது. எதற்கெடுத்தாலும் அமெரிக்கா போன்ற ஒரு உலகப்போது நாட்டை நம்பியிருக்க வேண்டிய நிலைமைக்கு அவர்களை தள்ளி வைப்பது. உலகமெங்கும் தீவிரவாதத்தை முடுக்கிவிடுவது. பின் தீவிரவாதிகளுடன் சமாதானம் பேசுவது. சமாதானம் பேச வேண்டிய நாடுகள் அமெரிக்கா சொல்வது போல் மட்டும் கேட்கச் செய்வது. கல்வி முழுவதும் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது. தேவையில்லாத தவறான கல்வி முறையை தொடர்ந்து போதித்து வருவது. முக்கியமான சில விஷயங்களை போதிக்காமல் விட்டுவிடுவது. பொதுவாக ப்ராப்ளம் ரியாக்ஷன் சொல்யூஷன் என்ற கொள்கைப்படி குழப்பமில்லாத நாட்டில் கூட பிரச்சனைகளை தூண்டிவிடுவது. அதற்கு மக்கள் எதிர்வினையாற்றுவது. அந்த குழப்பமான சூழலுக்கு தீர்வு காண்பதாகச் சொல்லி மூக்கை உள்ளே நுழைப்பது என்று இவர்களுடைய யோசனை மிகவும் நயவஞ்சகமாக இருக்கிறது. இரண்டு உலக மகாயுத்தத்தையும் மூட்டிவிட்டார்கள். மக்கள் பெருமளவு செத்து மடிந்தார்கள். போர் குறித்து வெறுப்படைந்தார்கள். எல்லா நாட்டு பொருளாதாரமும் வீழ்ந்தது.
மக்கள் தேவையில்லாமல் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டோமோ என்று மனம் வருந்தினார்கள். இனி எல்லா நாட்டு பிரச்சனைகளையும் வந்து எங்களிடம் சொல்லுங்கள் என்று யுனைடெட் நேஷன்ஸ் என்ற அமைப்பை இல்லுமினாட்டி உருவாக்கினார்கள். இது உலகை ஒரு குடையின் கீழ் ஆளும் தங்களது இறுதி எண்ணத்துக்கு ஒருபடி உயர்வை கொடுத்திருக்கிறது. முதல்கட்டமாக ஐரோப்பிய நாடுகளை ஒன்று சேர்த்து ஐரோப்பிய யூனியனை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது ஐரோப்பிய நாடுகள் தனித்தனியாக நாங்கள்தான் பெரியவர்கள் என்று இருமாந்து சொல்லிக் கொண்டு இருந்ததை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது. ஐரோப்பா முழுவதும் ஒருமுகப்படுத்தியதன் மூலம் இல்லுமினாட்டி பொருளாதார ரீதியில் ஐரோப்பிய யூனியனை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் ஏற்கனவே கொண்டு வந்து விட்டார்கள். அத்தனை ஐரோப்பிய நாடுகளும் தற்போது ஒரு சிலருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. அவர்களில் பெரும்பாலோர் இல்லுமினாட்டி மற்றும் ஃப்ரீமேசன்ஸ். அடுத்து தென் அமெரிக்க நாடுகளை ஒன்று சேர்ப்பது, பிறகு வட அமெரிக்க நாடுகளை ஒன்று சேர்ப்பது, பின் ஆசிய நாடுகளை ஒன்று சேர்ப்பது, கடைசியாக ஆப்பிரிக்க நாடுகளை ஒன்று சேர்ப்பது என்று இவர்களுடைய திட்டம் இப்போதே சிறிது சிறிதாக செயல்வடிவம் பெற்றுவரத்தான் செய்கிறது. உலகம் முழுவதும் உள்ள சாமானிய மக்கள் தங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதைப் பற்றி சிறிதளவு கூட ஞானம் இல்லாதவர்கள். இதை புரிந்து கொண்ட ஒரு சிலர் மட்டும் இல்லுமினாட்டியுடன் கைகோர்த்து கொண்டு நடக்கிறார்கள். நினைத்து பார்க்க முடியாத, புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அதிரகசிய திட்டங்கள் இவை. உலகம் முழுவதும் பொருளாதார சிக்கல்கள் தற்போது நிலவி வருவதால் மக்கள் பயந்து போய் இருக்கிறார்கள். வேலையின்மை, பொருளாதார சிக்கல் என்று பல பிரச்சனைகளுக்கு நடுவே உலகம் முழுவதற்குமான ஒரே ஒரு கரன்சி என்ற யோசனை அறிமுகப்படுத்தப்பட்டால் அந்த யோசனை இன்றைய தினத்தில் உலக மக்கள் அனைவரும் கைதட்டி வரவேற்கக்கூடியதாக ஒரு ஏகோபித்த வரவேற்பை பெறக்கூடும். அவர்கள் தற்போது உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு வேலையாக கருதுவது என்னவென்றால், அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற வளர்ந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை இன்னும் சற்று கீழ்நிலைக்கு கொண்டு போவது. தற்போது கீழ்நிலையில் உள்ள வளரும் நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை சற்றே மேல்நிலைக்கு கொண்டு வந்து உலகத்திலுள்ள மக்கள் அனைவரையும் ஏறத்தாழ ஒரே பொருளாதார நிலையில் இருக்கும்படி வைக்க விரும்புகிறார்கள். உலகை ஒரு குடையின் கீழ் ஆள வேண்டும் என்ற அவர்களுடைய பெருந்திட்டத்துக்கு உலக மக்கள் அனைவரும் ஏறத்தாழ ஒரே பொருளாதார நிலையில் வாழ்ந்து வந்தால் தோதாக இருக்கும் என்பது அவர்களது எதிர்பார்ப்பு. மேற்சொன்ன இவ்விரண்டும் நம் கண்ணெதிரே தற்போது நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இல்லுமினாட்டியின் ஆட்கள் பல ரகசிய குழுக்களில் அங்கத்தினர்களாக ஊடுருவி இருக்கிறார்கள்.
ஃப்ரீமேசனரி போன்ற குழுக்கள் பல ஆயிரம் வருடங்களாக இருப்பவை என்றாலும் அதில் இவர்களுடைய ஆட்களை கடந்த ஒரு நூற்றாண்டில்தான் நுழைந்திருக்கிறார்கள். தற்போது சினிமா, சீரியல், குழந்தைகளுக்கான கார்ட்டூன்கள், விளையாட்டு, இசை, ஆங்கிலப் படங்கள் என்று அனைத்து நமக்கு பொழுதுபோக்கு அம்சங்களும் எங்கும் காண கிடைக்கின்றன என்று நாம் அதை பெருமையாக எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். உண்மையில் நாம் இதைத்தான் பார்க்க வேண்டும் என்று இவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்மீது திணிக்கப்பட்டவற்றை மட்டுமே நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நாம் கேட்க வேண்டியதில்லை, பார்க்க வேண்டியதில்லை என்று இவர்கள் தீர்மானிக்கும் பல விஷயங்கள் மீடியாக்களின் மூலம் வெளியிடப்படுவது இல்லை. அப்படி வெளியிட்டால் மக்களுடைய அறிவு இவர்களை நோக்கித் திரும்பி இவர்களை வெளிச்சம் போட்டுக் காட்டிவிடும் அபாயம் கூட உண்டு என்று அஞ்சுகிறார்கள். நமக்கு அன்பையும் கருணையையும் போதிப்பதாகவோ நம்முடைய உணர்வுகளை மேலோங்கச் இவர்களுடைய பொழுதுபோக்கு செய்வதாகவோ சமாசாரங்கள் இருப்பதில்லை. பொதுவாகச் சொல்லப்படும் கருத்து இது. தனிப்பட்ட எந்த ஒரு நிகழ்ச்சியையும் குறித்து விமர்சிப்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மக்கள் தாங்கள் வாழும் வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யமும் இல்லாமல் இருப்பது, வன்முறை, போதை மருந்துகள் என்ற திசை நோக்கி மட்டும் இளைஞர்களை ஒரு ரோபோக்களைப் போல திருப்பிவிடக்கூடிய அபாயத்தை இவர்கள் மறைமுகமாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதை மைண்ட் கண்ட்ரோல் என்று சொல்வார்கள். தரமான இசை, மக்களின் அறியாமையை போக்கக்கூடிய எழுத்துகள், கவிதைகள் போன்ற பல விஷயங்கள் பெரிய கம்பெனிகளால் வெளியிடப்படாமல் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு பதிலாக மிக மலிவான மக்களின் மனதை மயக்கக்கூடிய, அவர்களை தவறான வழியில் திசை திருப்பக்கூடிய ஊக்குவிக்கப்படுகின்றன விஷயங்களை மீடியாக்களில் மக்களை தொடர்ந்து பயத்திலும் அச்சத்திலும் வைத்திருப்பது இவர்களின் நோக்கங்களில் ஒன்று. பெரும்பாலான மாஃபியா அமைப்புகள் இவர்களைச் சேர்ந்தவர்கள்தான். மக்களுக்கு அச்சம் தரும் வகையில் உலகம் அழியப் போகிறது அல்லது வேற்றுகிரக வாசிகள் படையெடுப்பு நடக்கப் போகிறது என்பதை சொல்லும் ஈடி படங்கள், உலக அழிவு நாள் படங்கள், பிரளயகால படங்கள் என்று பலவற்றை எடுத்து வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். வால்ட் டிஸ்னி போன்ற சிறுவர்களுக்கான படக்கம்பெனிகள் பலவிதமான மூடநம்பிக்கைகளின் பிரதிபலிப்பான படங்களைத்தான் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. பொதுவாக இன்றைய இளைஞர்களை ஒரு குறிப்பிட்ட திசையில் மட்டுமே யோசிக்க வைக்கும் வகையில் அவர்களுக்கு தொடர்ந்து மூளைச் சலவை செய்யப்படுகிறது என்பதை உன்னிப்பாக கவனிப்பவர்கள் உணரலாம். இல்லுமினாட்டி ஒருவிதத்தில் குறும்புக்காரர்கள். தாங்கள் இத்தகைய பொழுதுபோக்குகளில் பங்கேற்பவர்கள்தான் என்பதை ரகசியமாக பல குறியீடுகள் மூலமாகவும் செய்திகள், சிம்பல், கோடட் மெசேஜ் மூலமாகவும் பல இடங்களில் ஆங்காங்கே நம் பார்வையில் படுமாறு காட்சிகளின் பின்புலத்தில் விட்டு வைப்பார்கள். அதை கண் இருப்பவர்கள் பார்க்கலாம்.